அன்புமணிக்கு வந்து சொத்துல வந்து ஒரு சென்ட் நிலம் கூட அன்புமணி கொடுக்கல. அவருடைய வீடு, அவருடைய ஹாஸ்பிட்டலு, பாண்டிச்சேரி போகிற வழியில் திண்டிவனத்துலேருந்து ஒரு நூறு ஏக்கர் நிலம் இருக்குது. அது எல்லாம் வந்து காந்திக்கும் பரசுராமன் பேரில் தான் எழுதி கொடுக்குறாரு. முதல் காரணம் வந்து இதுதான். இவங்க ரெண்டு சொத்து கொடுக்கலையே அவருக்கு, அன்புமணி கொடுக்கல.
சொத்து பிரிக்கும் போது பிரச்சனை கொடுக்கல. அன்புமணி அவர்களுக்கு எதுவுமே கொடுக்கல.
சேலத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அவருக்கு கொஞ்சம் நெஞ்சு வலி வருது, என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டு போப்பா அருளை சொல்லி சொன்னார். அன்புமணி கிட்ட சொல்லிட்டு வரேன், அவன்லாம் சொல்ல வேணா என்னை கூட்டுன்னு போன்னு சொல்லிட்டு அப்புறம் போய் பண்ணி கூட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு சொல்லக்கூடாதுன்ற அளவுக்கு அவங்களுக்கு ரிஃப்ட் இருக்குது. முப்பத்தாறு வயசுல அன்புமணி வந்து சுகாதாரத்துறை அமைச்சர், வேலை செஞ்சுட்டு வந்தியா, இல்லை க கட்சி வேலை பண்ணியா, இல்லை சங்க வேலை பண்ணியா? அந்த இவனை வானான்ற, அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்னா உனக்கு நீ என்ன பையன்?
இந்த கட்சியை நம்பி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னு அன்புமணி அவர்கள் யோசிக்கிறார்.
அன்பு தேர்தல் நிதியெல்லாம் கொடுத்து எலெக்ஷன் வேலை பார்த்ததெல்லாம் யாரு? இந்த எம்பி இருக்கு. அதுக்கு முன்னாடி முகுந்தன் தான் பார்த்தாரு.
அவர் முகுந்தன் தான் பார்த்தாரு.
சௌமியா வந்து என்ன பண்ணிட்டாங்க, உடனே அவனுக்கு சீட்டு கொடுக்குறீங்க. இருளர் வந்து பறையர் சர்டிஃபிகேட்ல படிக்கிறாரு. இல்லை எங்க சமுதாயத்தை இவ்வளவு நாள் ஏமாத்திட்டாங்க.
இதை வந்து நீங்க மட்டும்தான் சார் வருஷக்கணக்காக சொல்லிட்டே இருக்கீங்க.
இல்லை
ஆனா இப்போ கூட சித்திரை முழு நிலவு மாநாடுக்கு எத்தனை லட்சம் பேர் வந்தாங்கங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
இந்த அமைப்பை கட்டமைச்சவன் பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் தான் முதல் முதல்ல இளைஞர் பேரோட இருபது லட்சம் பேர் க கலந்துக்கிட்டாங்க. அப்படி பண்ணிட்ட கூட்டமாக இங்கே வந்தது. கூட்டிட்டு வரவங்களாம் உற்சாக பானம், கை செலவுக்கு காசு, இதை தவிர்த்து அவங்களா வந்துட்டாங்களா? நான் ஒரு மாநாடு நடத்தேன், இதோட தான் கூட்டம் கூட்டுவேன். மது விலக்கு கேஸ் போட்டவன் யாரு? மே பதினேழு இயக்கம், அது கூட நீங்க சேர்ந்தீங்க. பெண்களை வச்சு ஆர்ப்பாட்டம் என்ன பண்ணீங்க? ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கூட்டு வந்தீங்க, வெள்ளை சாரி பார்த்து தாலி கட்டி போட்டு எல்லாம் போராட்டம் பண்ணீங்க. ஒரு பன்னெண்டு மணிக்கு எல்லா பெண்களும் பீர் குடிக்கிறாங்க. நீ குடிக்காம இருக்கியா? நீ பகல் நேரம் குடிக்காம இருந்தானே ராம்தாஸ், இவன் வந்து மூணு நேரம் குடிக்கிறான், பன்னெண்டு மணிக்கு தான் எழுந்திருப்பான் அந்த அன்புமணி. நான் இதெல்லாம் சொன்னா பர்சனல்னு சொல்லுவீங்க, இல்லை உண்மையை தானே நான் சொல்றேன். காடு வெட்டி குரு மருத்துவ கொலை பண்ணீங்களா? ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் நாற்பத்தெட்டு நாள் படுக்க வச்சுங்க. காடு வெட்டி குருவுக்கு பாஸ்போர்ட் இல்லை, பாஸ்போர்ட் இருந்திருந்தா நான் கொண்டு போய் வெளிநாட்டில் வைத்தியம் பார்த்துருப்பேன் அப்படின்னு. அவங்க பையன் என்ன சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் அவருக்கு வேலிடிட்டியான பாஸ்போர்ட் இருக்குது. அவங்க குடும்பமே வந்து கதறிச்சு. அதுக்கு வெளியே வந்து தென்னை மரத்தை காமிச்சார். இந்த தென்னை மட்டையும் தென்னையில் வந்தால் நானே சாப்பிட்டுங்கிறேன், போயிட்டு வாங்கன்னாரு. ராமதாஸ் அழைப்பார், அரவணைப்பார், அழிப்பார், அவ்வளோதான்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ பாமகவில் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது அரசியலில். நீங்கள் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் பாமக தொடர்பாகவும் பாமகவுக்கு எதிராகவும் பேசியிருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்துக்கு கூட வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிறைய மாவட்ட செயலாளர்கள் வரல, ராமதாஸ் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தும் நிறைய பேர் புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ராமதாஸ் அழைப்பு விடுத்தார்.
ம்
கலந்துக்கணவங்க மொத்தம் பதிமூணு பேர். இந்த மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர்கள் அப்படின்னா அவங்க அமைப்பில் வந்து இரநூத்தி இருபது பேர். இப்போ கலந்து கொண்டவர்கள் பதிமூணு பேர் தான், மீதி பேர் வரல.
ம்
ராமதாஸ் கேட்கும்போது என்ன சொல்கிறாரு, அன்புமணி வரலாம், வந்து கொண்டும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார், வந்துட்டு இருப்பார் அப்படின்னு.
ம்
அவருக்கு வந்து முறையாக அழைப்பு கொடுத்தேன்னு சொல்கிறார். ஸோ மு முறையாக அழைப்பு கொடுத்தவர் கடைசி வரலும் கலந்துக்கல ஒன்றுங்க. ரெண்டாவது, இவர் வந்து சொன்னார்ல, மற்ற மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள்லாம் வந்து அன்புமணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி யாரும் போக வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நிறுத்திட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்த நாள் உடனடியாக என்ன பண்ணுறாரு, என்ன நேற்றுலாம் என்ன பண்ணார், மகளிர் அணி, அப்புறம் வந்து மாணவர் அணி அவங்களெல்லாம் கூட்டு வந்து இப்போ பேசினார். நேற்று பேசினார். அதில் என்ன ரெஸ்பான்ஸ் இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அதுலேயும் வந்து அன்புமணி கலந்துக்கல. ஆனால் அந்த இளைஞர் அணி அப்புறம் மகளிர் அணிக்கு இது பண்ணும்பொழுது அந்த இவரெல்லாம் கலந்துக்கினார். முகுந்தன், அவருடைய அக்கா பையன், அன்புமணியினுடைய அக்கா பையன் வந்து முகுந்தன், அவருக்கு
ம். அக்கா. இப்போ அவரை வந்து இன்வால்வ் பண்ண போய் தான் முன்னாடி அந்த கூட்டத்தில் பிரச்சனை வந்துச்சு. ஒரு மைக்கெல்லாம் கூட தூக்கி போட்டார்.
ஆமாம் ஆமாம் தூக்கி போட்டார், எதிர்ப்பாக பேசினார். அப்போவே அவர் சொல்லிட்டார், பிடிக்கலாம் போய்கிட்டே இருக்குது, என் கட்சி, நான் தான் தலைவர், நான் தான் நிறுவனர் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்காரு.
ம்.
ஸோ ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்புமணிக்கு வந்து சொத்துல வந்து எந்த அவர் சம்பாதிச்சது ராமதாசனுடைய பூர்வீ பூர்வீகம் இல்லை.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரலாம் அவருக்கு ஒரு சென்ட் நிலம் கிடையாது. இந்த அன்புமணி, கவிதா, காந்திலாம் பிறந்ததே வாடகை வீட்டில் தான். சரி, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அப்புறம் ஏதோ சு துண்டுலாம் சம்பாதிச்சார் இல்லையா, இவர் இப்படி எப்படியோ பண்ணி பண்ணது.
ம்.
அதில் ஒரு சென்ட் நிலம் கூட அன்புமணி கொடுக்கல. இப்போ இப்போ வந்து அவருடைய வீடு, அவருடைய ஹாஸ்பிட்டலு, அவர் வச்சிருந்த ஏஜென்சி ஆஃபீஸ்லாம் விட்டுருக்கார், காம்ப்ளெக்ஸ் அதுவு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் திண்டிவனத்துலேருந்து ஒரு நூறு ஏக்கர் நிலம் இருக்குது. நூறு ஏக்கர் நிலம் வந்து அந்த இதில் இருக்குது, இப்போ பக்கத்து ஊர்லேயே மொலசூர்ன்ற ஊரில் இருக்குது, காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அது எல்லாம் இருக்குது.
ம்.
அது எல்லாம் வந்து அந்த காந்திக்கும் அவருடைய பரசுராமன் பேரில் தான் எழுதி கொடுத்துருக்காரு.
ம்.
ஸோ இது ஒரு பக்கம். அதே மாதிரி வீடு தைலாபுரம் தோட்டமும் அதே பிரச்சனை தான். ஸோ இவர் எதுவுமே கொடுக்கல. அது மெயினானது வந்து முதல் காரணம் வந்து இதுதான், ரிப்ட் ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் இவங்க ரெண்டு சொத்து கொடுக்கலையே அவருக்கு, அன்புமணிக்கு கொடுக்கல.
ம். ம். அது சொத்து பிரிக்கும் போது பிரச்சனை கொடுக்கல. அன்புமணி அவர்களுக்கு எதுவுமே கொடுக்கல.
இவர் சம்பாரிச்சது இவர் வச்சிருந்தது எதுவும் கொடுக்கல.
ஓகே. ம். கொடுக்கல.
அதே மாதிரி ராமதாஸ் வந்து அந்த அறக்கட்டளை இருக்குது இல்லைங்களா, வன்னியர் கல்வி அறக்கட்டளை, உலகெங்கு இருக்கின்ற வன்னியர்கள்ட்டேருந்து உதவி பெற்று தான் அதை கட்டினாங்க.
ம். ம். ம்.
செங்கல்லேருந்து சிமெண்ட்லேருந்து இந்த காடுவெட்டி குரு போன்றவங்களாம் அதே வேலையாக இருந்து வசூல் பண்ணி கொடுத்து கட்டின அந்த சொத்துலேருந்தும் அவர் வந்து அது உறுப்பினர் கூட கிடையாது, அறங்காவலராக கூட அவரை சேர்க்கலை. அன்புமணியுடைய அக்கா, அவங்க தங்கச்சி, அவங்களுக்கு தான் அதில் வந்து உரிமை இருக்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாரு ராமதாஸ். ஸோ இவங்கெல்லாம் என்ட்ரி பண்ண கூட உடலை. இவ்வளோ பெரிய கோடி சொத்துக்களை வந்து அபகரித்து வச்சிருக்கிறார் ராமதாஸ். அவருக்கு வந்து பையனுக்கு ஒன்றும் கொடுக்கல. ஏன்னா பையன் மத்திய சுகாதார அமைச்சராக இருக்கும்போது அவர் அடித்த கொள்ளை அதிகம், ரெண்டு லட்சம் கோடி உலகளாவிய அளவில் வச்சுருக்கான், வியாபாரத்துக்கு வச்சுருக்கான்.
ம்.
இப்போ கூட ஒரு வீடு எல்லாம் இப்போ சொன்னார்ல, தகராறு வருது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பொதுக்குழுவில்.
ம்.
என்ன சொல்கிறாரு, பிடிக்கலாம் போய்க்கினேரு முதல் ஆரம்பத்தில் அதானே சொல்கிறாரு, நான் சொன்னதான் இங்கே உனக்கு என்ன போ கிளம்பு கிளம்பு, ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி சொல்கிறது கூட அவர் வந்து இல்லை உடனே மைக்கு பிடிச்சிட்டு என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து இதில் இருக்குது பனையூரில் வந்து அலுவலகம் திறந்துருக்கிறேன், அதெல்லாம் அதெல்லாம் அங்கே வந்து சந்திங்க.
ஆமாம். ம். பனையூரில் நான் புது அலுவலகம் திறந்திருக்கேன், நமக்கு ஒரு அலுவலகம், நீங்கள் அங்கே வந்து என்ன சந்திக்க அப்படிங்கிற.
இது எப்போ வந்து இவனுக்கு அன்புமணிக்கு வந்து தனியாக இது வந்து மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் அவருக்கு வந்து பதவி கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த இந்த இவர் இருக்கிறார் இல்லையா, ஓய்வறியா உழைப்பாளி, அந்த நம்ம ஜி கே மணி, கோகா மணியை வந்து என்ன பண்ணார், நீ ஒதுங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தலைவர் பதவியை வந்து கொடுத்துட்றாங்க.
ஜி கே மணி அவர்கள். ஆ.
சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் தான் அந்த வீடு வாங்குறீங்க. அந்த வீட்டினுடைய சொத்து மதிப்பு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நூறு கோடி ரூபாய். அது சௌமியா அன்புமணி பேரில் இருக்குது. இருபத்தி மூணு கோடிக்கு வந்து பத்திரப்பதிவு பண்ணியிருக்கீங்க. அது பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, பார்க்கிங் லாட் மாதிரி ஒரு இடம் வச்சு வச்சுருக்காங்க.
ம்.
அது சௌமியா அவனுடைய அப்பா பேரில் வாங்கியிருக்காங்க இருபத்தஞ்சு கோடி. அது வந்து ஏழு கோடிக்கு பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நடந்தது.
ம்.
அதனால தான் அவர் மை ஏற்கனவே அவர் செட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டார். பண்ண உடனே நொண்டி குதிருக்கு சறுக்குன்னு சாக்குன்ன மாதிரி உடனே கிளம்பி மைக்கை பிடிச்சிட்டு சொன்னார். அவங்க அப்பாவையே அங்கேருந்து போக விடலை. இல்லை, இந்த வெட்ட வெளிச்சமாயிடுது.
ம்.
இது தொடர்ந்து தானே வந்துக்கிட்டு இருக்கு. அந்த சத்தத்தில் பேசிட்டு வரும்போது மறிச்சிட்டாங்களா, அரை மணி நேரம் அங்கே தானே இருந்தார்.
ஆமா.
ஸோ அதுக்கப்புறம் அன்புமணி வந்து என்ன பண்ணார் சொல்லிவிட்டு அப்புறம் பேச்சப் ஒர்க்கு மாதிரி ஏதோ ஒன்றும் ஆகலை அது ஆகலை.
ம்.
ரெண்டு பேரும் அங்கே தைலாவரம் தோட்டத்தில் பேசும்போது இவர் இந்த பக்கம் அவர் அந்த பக்கம் இரு துருவங்களாக இருந்து பண்ணுறாங்க. ஸோ இப்போ என்னென்னா உடனடியாக வந்து இளைஞர் பெருவிழா ஒன்று நடத்த, இதுக்கு நடுவில் வந்து அவங்க வேறு வேறு நிகழ்ச்சியெலாம் நடத்துனாங்க. இது வந்து இதில் சேலத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தும்போது அப்பா பக்கத்து ரூமில் தான் அன்புமணி இருந்தார்.
ம்.
அவருக்கு கொஞ்சம் நெஞ்சு வலி வருது, என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போப்பா அருளை சொல்லி சொன்னார். இல்லை, நான் வந்து அன்புமணி கிட்ட சொல்லிட்டு வரேன், அவன்லாம் சொல்ல வேணாம் என்னை கூட்டுன்னு போன்னு சொல்லிட்டு அப்புறம் போய் ஆசுவாசப்படுத்தி இது பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு சொல்லக்கூடாதுன்ற அளவுக்கு அவங்களுக்கு ரிஃப்ட் இருக்குது.
ம்.
அது இல்லாமல் இதில் வச்சுருந்தாங்க சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடு எங்கே கும்பகோணத்தில்.
ம்.
அந்த கும்பகோணத்தில் இதே பிரச்சனை தானே. கும்பகோணத்தில் என்ன பேசுகிறாரு, எடக்கு மடக்காக பேசுகிறாரு.
ம்.
அப்போ வந்து அப்பவும் சண்டை தான் வருது. ஸோ இது வந்து சண்டை வருது. இது வந்து என்னென்னா பத்திரிகையிலே இப்படி வருது.
ம்.
ஏதாவது கேட்டால் நாங்கள் பொதுக்குழுவில் பத்திரிகையாளர் உள்ளே விட்டது தப்பு, நாங்கள் இது ஜனநாயக கட்சி.
இல்ல இல்ல வெளி மக்கள் முன்னாடி மேடையிலேயே அந்த ரிஃப்ட் வெளிப்படுது.
இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன், அப்போ சொன்னதுக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
சரி, அப்படி தானே சொன்னாங்க.
ஓ, முன்னாடி அப்படி சொல்லி சமாளிச்சாங்கங்கிறீங்க.
அப்போ பொதுக்குழுவில் அப்படி சொன்னாங்க.
ஓகே.
வீட்டுக்குள்ளே வரும்போது இப்படி சொன்னாங்க. அன்புமணி வீட்டுக்கு போனால் ராமதாஸ் சட்டையெல்லாம் கட்டி போட்டுருவார். ஒரு ஒரு பனியனை போட்டுக்குவார், ஒரு லுங்கியை க கட்டிக்கிட்டு உக்காந்துன்னு இருப்பார். எதுக்கும் வரமாட்டார், இவங்களோட பேச மாட்டார்.
ம்.
பத்திரிகையாளர் வர அந்த மாதிரி அந்த சூழ்நிலையில தான் அதுக்கு முன்னாடி வரணும். அதுக்கு முன்னாடி அது ஒரு பெரிய தகராறே நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ வந்து
ஸோ அது காரணம் வந்து முழுக்க முழுக்க சொத்து. அன்புமணி அவர்கள் அவருக்கான சொத்தை சேர்த்துக்கிட்டதாக ராமதாஸ் அவர்கள் நினைச்சு உனக்கு அது போதுங்கிற மாதிரி நிறுத்துறாரு.
இப்போ ச சத்து இல்லை இல்லை ஆமாம், அதுதான் சொல்ல, உனக்கு சொத்து போதும், இதில் வராத, நீ இங்கே வந்து மெட்ராஸ் வந்தல்ல, தனியாக போனோன்னு நீ தனியாக ஆவர்த்தனம் பண்ணுறது.
ம். அப்போ அன்புமணி அவர்கள் அந்த மற்ற சொத்துக்கும் ஆசைப்படுறாரா?
அவர் சொத்துக்கு ஆசைப்படுறது இல்லை, அவர் ஒன்றுமே கொடுக்கலையே. இப்போ என்ன ஆசைப்பட்டு என்ன பண்ண முடியும்?
ம்.
அவர் எழுதி எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டாரு. இவருக்கு எதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இந்த சொத்தை வச்சு தான் அன்புமணி பண்ணணும் இல்லை, அவர் நிறைய வச்சிருக்கிறாரு சொத்து, இது மாதிரி நூறு மடங்குக்கு மேலே வச்சிருக்கிறாரு, உலகளாவிய அளவில் இடம் வச்சிருக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு.
ம்.
இப்போ அவருடைய இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி அந்த சௌமியா கூட சொல்லுமே, இப்போ அவர் சொன்னார் ஆ டால்ஃபின் எப்போ ரெண்டு அடுக்கு மாளிகைன்னு அவனுடைய வீட்டை தான் சொல்கிறது.
டால்ஃபின்லாம்
புரியுதுங்களா? அந்த வீட்டிலேருந்து யார் நாங்களாம் வந்தால் வராது அந்த டால்பின்னு, அன்புமணி வந்தால் டால்பின் வந்து டான்ஸ் ஆடுன்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்களா இல்லையா? ஸோ இது மாதிரி பேசுகிறாங்க, செய்கிறாங்க. இவனுக்கு வந்து நிறைய அன்புமணியினுடைய ஹாபி என்ன? ஒரு த ஒரு தலைவராக இருக்கிறவங்க மற்றவங்களோட ஹாபின்னா யாட்சட், ஆழ்கடலில் போய் போயிட்டு வர்றது, ஆழ்கடல் மீன் பிடிக்குது, அதெல்லாம் வேலை பண்ணுறது ஆழ்கடலில்.
ம்.
அவன் வந்து எத்தனை மூணு யாட்செட் வச்சுருக்கான். ஒரு யாட்செட் முப்பது கோடி ரூபாய், அதுவே நூறு கோடி கிட்ட வந்து போகுது. ஸோ
இல்லை சார், எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா கட்சியில இருக்கவங்களும் இந்த மாதிரி அவங்களுக்கான ஒரு பொழுதுபோக்கு வச்சிருப்பாங்க. எல்லார்கிட்டையுமே கோடிக்கணக்கான சொத்து இருக்கு. இது ரொம்ப பர்சனலா போற மாதிரி இருக்குல்ல. ஒரு ரிஃப்ட் வரும்போது அது சொல்லலாம் நம்ம.
இல்லை, ஒரே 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 இல்லை, இப்போ இப்போ படித்தான் அவன் வாத்தியாரும் என் வாத்தியாரும் ஒன்று, ஜார்ஜ் காலங்காடு. அவன் ஒன்பதாவது ஃபெயில் ஆகிட்டான். அவனை கொண்டு சென்டான்ஸில் சேர்த்தாங்க. அவன் வந்து உருப்படவே இல்லை. ஏதோ ஒன்று பண்ணிக்கின்னு ஒரு டாக்டர் ஆக்கி விட்டாங்க. போன உடனே முதல் முதல்ல என்ன வேலை செஞ்ச? ஒரு எண்ணூறு ரூபாய்க்கு கல் குவாரியில் வந்து அடிபட்டு வர டிஞ்சர் ஓட்டுற வேலை தான் அங்கே இருந்தேன். ஸோ நீ வேறு எதாவது ப்ராக்டிஸ் பண்ணியா? வேறு எதாவது வேலை செஞ்சியா? வேறு ஏதாவது வியாபாரம் பண்ணியா? உனக்கு எப்படி இவ்வளோ காசு வந்ததுன்னு நான் கேட்குறேன். இப்போ இது வந்து இது பர்சனலாக இது இது சொல்லித்தான் ஆகணும்.
ம்.
பொதுமக்கள் மக்கள் பொது வாழ்க்கைன்னு வந்துட்டால் விமர்சனம் ஏற்றாகணும். சரி, நிறைய பேர் கட்சி தலைவரை விமர்சனம் பண்ணாத, இது பண்ணாத, இது பண்ணாதன்னா அது என்ன அர்த்தம்? இது நீ பண்ணுற கூத்துலாம் எப்படி இருக்குது? சரி, நான் வந்து என்ன கேட்குறேன், அன்புமணி வந்து சுகாதாரத்துறை அமைச்சர், முப்பத்தாறு வயசில் நீ வந்து என்ன பண்ண? ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு வந்தியா? இல்லை க கட்சி வேலை பண்ணியா? இல்லை சங்க வேலை பண்ணியா? இந்த அந்த இவனை வானான்ற அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்னா உனக்கு நீ என்ன பையன்? முப்பத்தாறு வயசில் சுகாதாரத்துறை அமைச்சர், என்ன என்ன ஆச்சு?
இல்லைன்னா கட்சியில முக்கியமான பொறுப்பு கொடுக்கும் பொழுது அதை நம்ம பார்க்கணும்ல, எத்தனை வருஷமா அவர் இருக்கிறாரு அப்படின்னு.
இல்லை இல்லை கலைஞர்கிட்ட இவன் எப்படி இல்லவே இல்லையே.
இல்ல இல்ல சார், டக்குன்னு அப்போ அந்த கட்சியை நம்பி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னு அன்புமணி அவர்கள் யோசிக்கிறாரு.
அன்பு இல்லை, அன்புமணிக்கு எப்படி
இல்ல அவர் தான் சொல்றாரு, நேத்து தான் வந்தாப்புல அவரு, அதுக்குள்ள அவருக்கு நீங்க பொறுப்பு தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னு அன்புமணி சொல்றாரு.
யார் சொன்னது? அன்புமணிக்கு தெரிஞ்சது அவ்வளோ. அவர் தான் வந்து இந்த தேர்தல்லாம் இருக்குதுல்ல, தேர்தல் நிதியெல்லாம் கொடுத்து எலெக்ஷன் வேலை பார்த்ததெல்லாம் யார்?
ம்.
இந்த எம்பி. அதுக்கு முன்னாடி முகுந்தன் தான் பார்த்தாரு.
அவர் முகுந்தன் தான் பார்த்தாருங்களா?
அவரே முகுந்தனே இதில் வந்து கடலூரை நிற்கிறதுக்கு அவர் தானே நாமினேட் பண்ணுறது ரெடி பண்ணாங்க. கூட்டணி சரியாக அமைதனால கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ இப்போ வந்து இப்போ சரி, சௌமியா வந்து என்ன பண்ணிட்டாங்க, உடனே அவனுக்கு சீட்டு கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க, பசுமை தாயகம் கொடுத்தீங்க. இல்லை அந்த கட்சியில் வந்து சேர்றவங்களுக்கெல்லாம் எப்படி கொடுத்தீங்க? இந்த பொங்கலூர் மணிகண்டன் ஒருத்தர் காலையில் வந்து சேர்றாரு, மதியானத்துக்குள்ளே என்ன மாநில துணைத் தலைவர். ராஜேஸ்வரி பிரியா காலையில் வந்து சேர்றாங்க. கேளுங்க, என்ன என்ன பதவி கொடுத்தீங்க அவருக்கு? உடனே அந்த அம்மா மாநில இளைஞரணி செயலாளர். எல்லாம் காலையில் வந்தவங்களுக்கு மதியானம் போகும்போது அவங்கள திட்டுவாங்க, அது வேற விஷயம்.
ஆமா, இப்ப அவங்க ரெண்டு பேருமே அங்க இல்ல, ஒருத்தங்க அதிமுகல இருக்காங்க.
இல்லைங்க, நீங்கள் இருக்கிறாங்க இல்லை, அது இல்லை பிரச்சனை. அந்த கட்சியில் வந்து இப்போ சேர்ந்தா ம மதியானம் கொடுக்குறது தானே பழக்கம்.
ம்.
அப்புறம் என்ன இவனுக்கு உனக்கும் அப்படி தானே கொடுத்தாங்க. ஸோ நீ வந்து அவனை வரல வேணான்றதுக்கு
அப்ப நீங்க பெரியவர் பண்றதுதான் கரெக்டுங்கிறீங்களா?
பெரியவர் பண்ணுறது கரெக்டில் அவருக்கு பிடிக்காது.
ம்.
ராமதாஸ் வந்து செய்யுது ஏங்க இந்த சமுதாயத்தை அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க.
ம்.
இவர் வந்து இருளர், இருளர் வந்து பறையர் சர்டிஃபிகேட்டில் படிக்கிறாரு. இவன் எப்படிங்க எங்களை பாட்டாளியில் எங்களை சமுதாயத்தை இவ்வளோ நாள் ஏமாத்திட்டாங்க.
இதை வந்து நீங்க மட்டும்தான் சார் வருஷக்கணக்காக சொல்லிட்டே இருக்கீங்க.
இல்லை ஆ
ஆனா இப்போ கூட சித்திரை முழு நிலவு மாநாடுக்கு எத்தனை லட்சம் பேர் வந்தாங்கங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், புரியுதுங்களா?
இல்லை இந்த மாநாட்டுக்கு நீங்கள் சொல்கிறீங்க.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஆயிரம் விமர்சனம் வைக்கலாம், ஆனா அந்த சமூகத்துக்கு அந்த சமூகத்துல இருக்கிற எல்லா மக்களும் நம்புறாங்க நம்மளுங்கிறது ரெண்டாவது.
இல்லை இல்லை நான் ஒரே ஒரு
ஆனா அந்த சமூக மக்களுக்கு எந்த கட்சி இருந்தாலும் எல்லா கட்சியும் வரும் போகும், ஆனா பாமக தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட நிற்கும்னு அவங்க நம்புறாங்கல்ல. அந்த நம்பிக்கையை பெறுவது சாதாரணமான விஷயம் இல்லை.
இல்லை ஒரு இருங்க, இல்லை இல்லைங்க இல்லை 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 நான் ஜஸ்ட் லைக் தட்ல நான் அந்த கட்சியினுடைய ஆணிவேர், இந்த அமைப்பை கட்டமைச்சுவேன் பத்து ஆண்டுகளுக்கு மேலே.
நம்ம ஜஸ்ட் லைக் that அப்படி தட்டி விட்டு போக முடியாது.
நான் தான் முதல் முதல்ல இருங்க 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 இல்லைங்க இளைஞர் பெருவிழா நடத்துனீங்க, நான் தான் நடத்துனேங்க, நான் தான் பொதுச் செயலர்.
நீங்க இருந்திருக்கீங்க சார், தெரியும் சார். ம்
இளைஞர் பெருவிழாவில் இருபது லட்சம் பேர் க கலந்துக்கிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். யார் இவன் வந்து போனவன் தானேங்க. நீங்கள் என்னங்க நீங்கள் என்ன எல்லாத்தையும் எல்லாம் பேசுகிறீங்க? வந்து போன ராமதாஸ் வந்து ஏமாத்துறான், எங்களை ஏமாத்திட்டான். நான் தான் சொல்கிறேன், அப்போ வந்து யார்? நான் தானே நடத்தினேன். ஆறு மாதம் தங்கியிருந்தேன். ஆறு மாதம் தங்கியிருந்து எங்களோட இருந்தவன் இளைஞரணி செயலாளர் தான் அந்த இளைஞரணி செயலாளர் சம்பத்து, அதனுடைய தலைவர் வந்து கோசுமணி, இப்போ உயிரோடு இருக்காங்க, உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க.
ம்
ஸோ அவங்கள நாங்கள்லாம் சேர்ந்து தான் நடத்தினோம். அப்போ எப்படி இருபது லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க? அப்போ எல்லா கிராமத்துலேருந்து யார் வந்தாங்க? வன்னியர் தானே வந்தாங்க.
ம்
அப்போ நாங்களாம் நம்பியிருந்தோம். எங்கள் இதில் வரும்பொழுது என்னாச்சு, ஒவ்வொரு கிராமத்துலேருந்து அந்தந்த கிராமிய கலை, அந்த பண்பாடு, கலாச்சாரத்தை போற்றுகின்ற விதத்தில் என்னெல்லாம் பண்ணீங்க? ஒயிலாட்டம், மயிலாட்டம், கொயிலாட்டம், இந்த மாதிரி புலியாட்டம் இதெல்லாம் போட்டு சிலம்பாட்டம்லாம் ஆடிட்டு வந்து அந்த மேடையில் வந்து பண்ணீங்க.
ம்
நான் தானே உறுதிமொழியை எடுக்கிறேன். பிரகடனம் யார் பண்ணுறதாங்க? தேர்தலை புறக்கணியுங்கள், சத்திரியர்களை புறக்கணிங்கள், நீ சாவடிக்கு ஓட்டு சாவடிக்கு செல்லாதீங்கள் அப்படின்னு சொன்னது யார்? ராமதாசா சொன்னார்? கிடையாது.
ம்
அப்படி பண்ணிட்ட கூட்டமாக இங்கே வந்தது. அது இயற்கையாக வந்த கூட்டம், இது செயற்கை கூட்டம். கூட்டிகிட்டு வர்றவங்கள எந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து இளைஞர்களுக்கு வழிகாட்ட போகிறேன்னு அன்பு இவர் ராமதாஸ் சொல்கிறார். சொல்லிட்டு என்ன சொன்னார் அடுத்தது? கூட்டிகிட்டு வரீங்க, கூட்டிகிட்டு வர்றவங்களாம் உற்சாக பானம்,
ம்
கை செலவுக்கு காசு, அதுக்கடுத்து அவங்களுக்கு ஒரு பனியன் ஊர் சண்டை வாங்குறதுக்குன்னு, அப்புறம் எல்லாம் மாப்பிள்ளை மாதிரி ஏறி காரில் உட்கார வச்சு வண்டியில் உட்கார வச்சு கொண்டு வந்து கொண்டு போய் விடுறவல்ல எல்லா ஏற்பாடும் இவங்கள தானே பார்த்தாங்க. காசு கொடுத்து கூப்பிட்டு வந்த கூட்டம் சார். இது ஒரு ரிப்பீட்டட் க்ரௌடு. எங்கே போனாலும் இந்த கட்சியில் இருக்க கொஞ்சம் ஏஜென்ட்டுங்க இருக்காங்கல்ல, பொறுப்பாளர், அவங்கள கூட்டிகிட்டு வராங்க.
ம்
இதை தவிர்த்து அவங்களா வந்துட்டாங்களா இல்லை ஏதாவது நடந்து வந்துட்டாங்களா எங்களுக்கு தெரியாதா? இப்போ நாங்கள் வந்து பெரிய நான் ஒரு மாநாடு நடத்தினேன், இதோட தான் கூட்டம் கூட்டுவேன்.
ஆட்சிக்கு வராத கட்சி அறிக்கை கொடுக்கலாம், போராட்டம் பண்ணலாம். மதுவுக்கு எதிராக எவ்வளவோ போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க அவங்க, இடஒதுக்கீடு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க அவங்க, எவ்வளவோ போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
எப் இல்லைங்க, அதுதான் மது. ஏங்க நீங்கள் வந்து சொல்
பாமக ராமதாஸ் அவர்கள் விடாத அறிக்கை இல்லை, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
அதை தாங்க என்ன என்ன ஐம்பத்தாறு இலாக்கா இருக்குது, கரெக்டுங்களா?
ம்
ஐம்பத்தாறு இலாக்காவில் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸெல்லாம் வந்து எழுதுவாங்க, இன்றைக்கி வந்து இதை பற்றி நம்ம செய்ய போகிறோம் போகிறோம்னா அதை அரசியல் புதுசாக தெரிஞ்ச உடனே நாளைக்கு ஆசிரியர்களுக்கு கன்சாலிடேட் பே கொடுக்கலன்னா உடனே நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். அது நாலா நாள் அது வரப்போகுது. பற்றியா எங்களுக்கு கிடைத்த வெற்றி, கொய்யாவுக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எந்த எடுத்தாலும் அப்படி தான் சொன்னாங்க. இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க சு இந்த மது விலக்குக்கு மது விலக்குக்கு என்ன பண்ணீங்க? மது விலக்கு கேஸ் போட்டோம் யார்? மே பதினேழு இயக்கம், அது கூட நீங்கள் சேர்ந்தீங்க. சரி, சேர்ந்து கலாட்டா பண்ணீங்க, பெண்களை வச்சு ஆர்ப்பாட்டம். என்ன பண்ணீங்க? ஆர்டிஸ்ட், ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு வந்தீங்க, எல்லாத்தையும் சாரிகை எல்லாம் மாற்றிட்டு வெள்ளை சாரிக்கு பார்த்து தாலியை கட்டி போட்டு எல்லாம் போராட்டம் பண்ணீங்க. ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆசுவாசப்படுத்துகிற டைமில் எல்லா பெண்களும் பீர் குடிக்கிறாங்க, அது பிடிச்சி போட்டாங்க. நீங்கள் தான் மது விலக்கா? மது விலக்கு பற்றி நீ குடிக்காமல் இருக்கியா? ஏய், நீ பகல் நேரம் குடிக்கார இருந்தானே, பகுதி நேரம் குடிக்கார அன்பு ராம்தாஸ் இவன் வந்து மூணு நேரம் குடிக்காரன், பன்னெண்டு மணிக்கு தான் எழுந்திருப்பான் அந்த அன்புமணி.
யார் சொல்றீங்க?
சரி, நீங்கள் வந்து நான் இதெல்லாம் சொன்னால் பர்சனல்னு சொல்லுவீங்க, இதெல்லாம் உண்மையை தானே நான் சொல்கிறேன். இல்லைன்னா என் மேலே வழக்கு போட வேண்டியதானே. நான் சொல்கிறது ஏதாவது தப்பாக இருக்குதா? நாங்கள் செஞ்சதை தான் இவங்க திருடுறாங்க. இது எல்லாரும் இந்த வேல்முருகன் கூட சொன்னார்ல, இவருடைய உழைப்பை திருடுறாரு. இப்போ நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆண்டு காலமாக நான் சொன்னது தானே நீங்கள் மேடையில் பேசுகிறீங்க. அன்றைக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் எது? நான் சொன்னதை தான் நீங்கள் எல்லாத்தையும் இதை செய்யணும் அதை செய்யணும்லாம் கேட்டது யார்? இந்த தலைவர் அந்த தலைவர்லாம் காட்டினது யார்?
ம்.
சரி, நீ நீ ஒன்றும் இல்லை, உங்களை நம்பி வந்தவங்களுக்கு என்ன பண்ணீங்க? சரி, இவர் காடு வெட்டி குரு மருத்துவ கொலை பண்ணீங்களா?
ம்.
அவர் ஏதாவது செஞ்சீங்களா? ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் நாற்பத்தெட்டு நாள் படிக்க படுக்க வச்சுங்க.
ம்.
படுக்க வச்சு மயக்கத்திலே இருக்க வச்சுங்க. அவர் வந்து ராமதாஸ் வந்து அந்த வென்டிலேட்டர்லேருந்து அந்த இதெல்லாம் எடுத்துட்டு அவன் மூச்சு திணறின பிறகு என்னாச்சு? காடு வெட்டி குரு ஐயா முடியல, என்னை இது பண்ணணும், எல்லாத்தையும் ஏழு அந்த கேமராவை நிறுத்திட்டீங்க, பேசுனீங்க, ஷூட் பண்ணுற கொஞ்ச நேரம் தான் அந்த மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வெளியில் வந்து இது பண்ணீங்க. உடனே செத்து போனார். அப்போ என்ன சொன்னார் அன்புமணி? காடுவெட்டி குருவுக்கு பாஸ்போர்ட் இல்லை, பாஸ்போர்ட் இருந்திருந்தால் நான் கொண்டு போய் வெளிநாட்டில் வைத்தியம் பார்த்துருப்பேன் அப்படின்னு. அவங்க பையன் என்ன சொன்னார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் அவருக்கு வேலிடிட்டியான பாஸ்போர்ட் இருக்குது, வீசா இருக்குது, இந்த கண்ட்ரிக்கெலாம் போயிட்டு வந்தான்னு சொல்கிறான். அப்புறம் அவங்க எல்லாம் போயிட்டு செத்து போன பிறகு அன்புமணி கிட்ட இது அன்புமணி ராமதாஸ் வந்து அவர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தார்ல அந்த காருங்க, அதெல்லாம் தூக்கின்னு வந்துட்டார்.
ம்.
தூக்கின்னு வந்துட்டார்ல. இப்போ அனாதையாச்சு. அவங்க ஒரு வீடு கட்டியிருந்தாங்க, அந்த வீடும் பாதியில் நிற்குதா?
ம்.
அவங்க குடும்பமே வந்து கதறிச்சா யார்கிட்ட? ராமதாஸ் கிட்ட, நீங்கள் ஏதாவது எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்ன சொன்னாங்க?
ம்.
வீட்டுக்கு வெளியே வந்து தென்னை மரத்தை காமிச்சார். இந்த தென்னை மட்டையும் தென்னையில் தான் நானே சாப்பிட்டுன்னு இருக்கிறேன், போயிட்டு வாங்கன்னார. அது அங்கே கதறி கதறி சொன்னாங்களா?
ம்.
முப்பது இது இருபத்தஞ்சி பேர் செத்து போன தியாகிகள் குடும்பம் அங்கே போய் நின்றுதா? நின்று போயிட்டு கேட்குறாங்க, ஏதாவது உதவி பண்ணுங்க ஐயா, நாங்கள் ஒன்றும் இல்லை, நாங்கள் கொடுத்த அந்த பென்ஷன் தான் எங்களுக்கு கிடைக்குது, ஆளுக்கு மூணு லட்ச ரூபாய் நான் தானே வாங்கி கொடுத்தேன், அந்த மூணு லட்ச ரூபாய் நான் அஞ்சு லட்சமாக தரேன்னு வாங்கிட்டு வந்தேன்ல, ஒருத்தருக்கும் கொடுக்கல. கேட்கும்போது என்ன சொன்னேன்?
ம்.
தாலி எடுத்த முண்டைச்சிங்களா இங்கே வராதிங்கன்னு சொல்லி அடித்து துரத்துனியா? இதெல்லாம் வரலாறுங்க, இதெல்லாம் நடக்குது.
இப்ப இந்த
நீங்கள் வந்து பத்திரிகையில் நிருபர்களை, ஏன் ஷியாமுக்கு தெரியாதா அதெல்லாம்? ஏன் இந்த பத்திரிகை நிருபரில் ரொம்ப தெரிஞ்சவங்க ஷியாம், ஏன் இவங்கெல்லாம் தெரியாதா? விமர்சகர்லாம் ஏதோ வந்து அன்னைக்கு அன்னையான கூலிக்கு மாரடிக்கிற கூட்டமாக போயிட்டாங்களே தவிர உண்மைத்தன்மையை எடுத்து சொல்வதற்கான ஒரே ஒரு விமர்சகரை யாராவது சொல்லுங்கள்.
ம்.
இறுதியாக ஒன்று சொல்கிறேன், உங்களெல்லாம் பழைய ஆள் வாகன்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்கான்.
சரி சார். ம்.
நீ யாரும் போகாமல் உன் வேலையை பாருங்கள், போனவங்க அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ராமதாஸ் அழைப்பார், அரவணைப்பார், அழிப்பார், அவ்வளோதான்.
ம்.
அவங்க போன ஆளுங்களாம் அப்படி தான் அழிஞ்சு போனானுங்க.
சரி சார், அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னொரு சந்தர்ப்பத்திலையும் நம்ம கண்டிப்பாக சந்திச்சு பேசுவோம். உங்களோட நேரத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.